அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, என்னை நினைச்சு பயமா இருக்குது, அல்லது எதிரிகளை நினைச்சு பயமா இருக்குது, அல்லது என் பிள்ளைங்களை என்னுடைய சந்ததிகளை நான் வெளியே அனுப்புறேன், பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வரணும், எந்த ரோட்ல எந்த விபத்துகளையும் ஏற்பட்டுறக்கூடாது, அல்லது அவங்களுடைய உள்ளத்துல ஏதாவது காயம் ஏற்பட்டு வேற ஏதாவது தேவையற்ற தொடர்புகளுக்குள்ள என் பிள்ளைங்க சிக்கிறக்கூடாது அப்படின்ற மாதிரி என்ன எண்ணப்பாடுகள் எல்லாம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு திருக்குர்ஆனின் வசனம். ஹதரத் மூசா அலி இஸ்லாமுடைய காலத்திலே ஃபிரௌனுடைய குடும்பத்திலே உள்ள ஒருவர் மூசா அலி இஸ்லாமை ஏற்றுக்கொண்டதினாலே ஏற்பட்ட பல்வேறு விதமான நெருக்கடிகளை சமாளித்து இறுதியில் எந்த அச்சமும் இல்லாமல் எந்த பயமும் இல்லாமல் துணிந்து சொன்ன ஒரு வார்த்தை குர்ஆன் அதை பதிவு செய்கிறது. வ உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், என் மொத்த விஷயத்தையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விட்டேன், அவனிடத்திலே நான் சரணாதிகதி அடைந்து விட்டேன். இன்னல்லாஹ பசீரும் பில் இபாத், அல்லாஹ் நிச்சயம் அடியார்களை கண்காணிக்கக்கூடியவராக இருக்கிறான். இந்த வார்த்தையை சொன்னாருங்க. ஃபிரௌனிடத்திலிருந்து அவனுடைய கூட்டத்திலிருந்து எந்த பாதிப்பும் அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்தவில்லை. காரணம், என்னை மொத்தமா நான் அல்லாட்ட கொடுத்துட்டேன், என்னை மொத்தமா அல்லாஹ்வுக்கு முன்னாடி நான் ஒப்படைச்சிட்டேன், என் பிள்ளையை ஒப்படைச்சிட்டேன், என்னுடைய காரியத்தை ஒப்படைச்சிட்டேன், என்னுடைய தொழிலை ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் அதை தன்னுடைய கண்ட்ரோல் எடுத்துக்கிறான். குர்ஆன்லே அல்லாஹ் சொல்கிறான், எப்பொழுது அந்த மனிதன் அந்த வார்த்தையை சொன்னாரோ வகாஹுல்லாஹு செய்யாத்தி மாமக்கரு, அவருக்கு எதிராக என்ன விதமான சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டதோ அந்த சதியினால் ஏற்படக்கூடிய விளைவுகள், தீய விளைவுகள் என்னவோ அதை எல்லாவற்றிலிருந்தும் அந்த மனிதரை அல்லாஹ் பாதுகாத்தான். இந்த வசனத்தை நீங்கள் மறுபடியும் குறித்துக் கொள்ளுங்கள், ஓதுங்கள். நிச்சயம் பயமற்ற அச்சமற்ற ஒரு சூழலில் எல்லா நிலையிலும் நம்மால் வாழ முடியும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.